ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணை இதை உன்னிடத்தில் சொல்லியே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கிறார். அம்மா, நான் அவர்களிடம் சொல்லியே ஆக வேண்டும், என் அன்பை புரிய வைக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீ இதை கேட்டுவிடு குழந்தையே. ஒரு உண்மையான அன்பு பேசுவதற்கான நேரத்தை ஒதுக்கும் பொழுது ஏன் பேச மறுக்கிறாய்? தவறு செய்வது என்பது மனிதர்களின் இயல்புதானே. சில நேரங்களில் புரியாமல் எடுக்கும் முடிவுதான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. அந்த ஒரு நிமிடம் புரிதல் என்பது மிகவும் முக்கியமானது அல்லவா? அந்த ஒரு நிமிடத்தில் என்ன புரிய போகிறது என்று கேட்கலாம். அவர் தரப்பில் நியாயங்கள் என்னவென்று நீ கேட்க வேண்டாமா? அதற்கு நீ நேரத்தை ஒதுக்குவது தவறு இல்லை. ஆனாலும் சில பேர் வேண்டாம் என்று முடிவு எடுத்து விட்டால் அவரின் அன்பு இனி நமக்கு வேண்டாம் என்று நினைத்து விட்டாலும் பேசுவதற்கு கூட நேரம் ஒதுக்க மாட்டார்கள். இந்த உலகில் புரிதல் இல்லாமல் தான் பல பிரச்சனைகள் இருவர்களிடையே ஏற்படுகிறது. உன்னுடைய உண்மையான அன்பை யாருக்காகவும் எதற்காகவும் இழந்துவிட வேண்டாம். தெளிவாக பேசி முடிவெடு. எதை சொல்ல போகிறார், எப்படி சொல்ல போகிறார் என்பதை நீ பொறுத்திருந்து பார். உன்னுடைய நேரம் வரும்பொழுது நீ பேசு. அதுவரையிலும் அவர் சொன்னதை புரிவதற்கு முடிவு எடு. யார் என்ன சொன்னால் என்ன, அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பது தானே கருத்து. மற்றவர்கள் என்ன நினைத்தால் நம் வாழ்க்கையை சரி செய்ய முடியுமா? அவர்களின் நினைப்புதான் நம் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்யுமா? அதை கொஞ்சம் யோசித்து செயல்படும். நான் ஒவ்வொரு தடவையும் என் குழந்தைகளுக்கு இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு தடவை முடிவு எடுப்பதற்கு முன் ஆயிரம் தடவை யோசித்துவிடு. முடிவு எடுத்த பின் யோசிப்பதற்கான நேரம் இல்லை. இது உன்னுடைய வாழ்க்கை, நீதானே வாழ வேண்டும். வாழ்க்கை வாழும்பொழுது சந்தோஷமாக இருப்போம். வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே. அந்த ஒரு முறை நாம் சந்தோஷத்திற்கு ஏற்ப நாமே மாற்றிக்கொள்வோம். ஒருவரின் எண்ணங்களும் செயல்களும் நியாயமானதாக இருந்தால் உறுதியாக அவர்கள் செயல் வெற்றி பெறும். நம்பிக்கையோடு இரு. அம்மா பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.